ஹாய் வீவர்ஸ், நீங்கள் பார்க்குறது கோயம்பேட்டில் இருக்கிற தீபக் நிர்மலா ரெஸ்டாரண்ட். இது ஆந்திரா மீல்ஸு. இங்கே லிமிட்டெட் மீல்ஸ் தான் கிடைக்கும். லிமிட்டெட் மீல்ஸ் 80 ருபீஸு. பேருக்கு தான் இது லிமிட்டெடு, ஆனால் உள்ளே வந்து சாப்பிட்டீங்கன்னா அன்லிமிட்டெட். இங்கே இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த பருப்பு பொடி, எண்ணெய், தூள், தொக்கு, that is ஊறுகாய் மாதிரி ஒரு துவையல் இருக்குது. இங்கே என்ன இருக்குன்னா, சாம்பார், ரசம், மோர் குழம்பு, பருப்பு பொடி, ஊறுகாய், துவையல், ஒரு கூட்டு, ஒரு பொரியல், ஒரு அப்பளம். இந்த சாம்பார் வந்து காய்கறிகள் நிறைந்த சாம்பார். இந்த மோர் குழம்பு ரொம்ப அலாதியாக இருக்குது. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த ஒரு கிஃப்ட் என்னென்னா, இந்த கோயம்பேட்டில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்க்கு எல்லாருக்குமே வந்து இந்த தீபக் நிர்மலா ரெஸ்டாரண்ட் ஹோட்டல் வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம்.
இங்க பாருங்க, ஒரு அண்ணன் சாப்பிட்ருக்காரு.
இது ஹோட்டல் சொல்கிறத விட வீட்டு சமையல், வீட்டில் போய் சாப்பிட்ற என்று சொல்கிறது தான் இது உண்மையாக இருக்கும்.
எத்தனை வருஷம் எவ்வளோ நாளைக்கு சாப்பிட்றாருன்னு தெரியாது. கேட்டுட்டே இருப்போம் வாங்க.
எனக்கே ஒரு ஆச்சரியம், இந்த ஏ பிளாக் 6ல் இந்த தீபக் நிர்மலா ஹோட்டல் இருக்கிறது அங்கே இருக்கிற மக்களுக்கு தான் இவ்வளோ நாளாக தெரிஞ்சிருந்தது. பக்கத்தில் இருக்கிற ஆஃபீஸஸ்க்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு, ஆனால் பப்ளிக்குக்கு வந்து தெரியல.
கோயம்பேடு தீபக் நிர்மலா ரெஸ்டாரண்ட் வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. காரணம் என்னென்னா, சுற்றி சுற்றி நான்வெஜ் இருக்கிற இடத்துல வெஜ், பியூர் வெஜ்ஜாக இருக்கிற இடத்துல பிடிக்காத பார்க்காத பிடிச்சது கிடைச்சதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
எல்லாருமே வந்துட்டு சுமை கூலிகள், ஆஃபீஸர்ஸு, ஓனர்ஸு, போகிறவங்க, அந்த பாதையில் ரெகுலராக போகிறவங்க எல்லாருமே தான் வந்துட்டு இங்கே இருந்துட்டு இருக்கிறாங்க.
இவங்க வந்து ஆந்திரா ஸ்டைல்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கிற மோர் குழம்பு, இங்கே இருக்கிற கூட்டு துவையலெல்லாம் வந்து பார்த்த உடனே ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிடுச்சு.
10 வருட காலமாக இந்த ஹோட்டல் வந்து ரன்னிங்கில் இருக்குது.
என்னெல்லாம் ஐட்டம் இருக்குது, என்னெல்லாம் சர்வ் பண்ணுறாங்கன்னு கேட்போம் வாங்க.
இந்த ஓனர் எங்கன்னா, கோவிந்தப்ப நாயக்கன் ஸ்ட்ரீட்டில் நிர்மலா ரெஸ்டாரண்ட் என்ற ஒரு ஆந்திரா மீல்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க.
சார், நல்லா சாப்பாடு 80 ரூபா. மார்க்கெட்டில் 10 வருஷம் வேலை எங்களுக்கு வந்து ஆந்திரா ஸ்டைல் பொடி ஆயில்
அங்கேருந்து தொழிலெல்லாம் கற்றுட்டு இங்கே வந்து 10 வருஷமாக அவர் வந்து நடத்துகிறாரு. பாருங்கள், அந்த ஓனருக்கு வந்துட்டு விசுவாசமாக இருக்கணுன்றதுக்காக அந்த ஓனரோட ஹோட்டல் பேரையும் தன்னோட மகன் பேரையும் இணைச்சி தீபக் நிர்மலா ஹோட்டல் சொல்லிட்டு வச்சிருக்கிறாரு.
சாம்பார், ரசம், மோர் குழம்பு, மோர். அதாவது மோர் குழம்பு இல்லாத அன்னைக்கு காரக்குழம்பு, அதான் கூட்டு, பொரியல், அதாவது துவையல், அப்புறம் மாங்காய் ஊறுகாய், அப்புறம் அப்பளம், நல்லா இருக்கும்.
வரவங்க அத்தனை பேருமே வந்து எல்லாருமே வந்து ஃப்ரெண்ட்லி மேனர், ப்ளஸ் வந்து இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியோட மீல்ஸ் தான், அன்லிமிட்டெட்.
லிமிட்டெட் 80 ருபீஸு. ஆனால் ரைஸ் எல்லாம் ரெகுலராக வரவங்க இருக்கிறாங்க.
டு பி ஃப்ராங்க், இது வந்து ஹோட்டல் கிடையாது, வீட்டு சாப்பாடு தான்.
கிட்டத்தட்ட 10 வருஷமாக சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. கொடுப்போம்.
சின்ன இடம்தான், ஆனால் பெரிய மனசு, தாராளமாக இருக்குது.
எக்ஸ்ட்ரா ரைஸ் மாமூலாக அது பத்தாது இன்னும் கேட்டால் எக்ஸ்ட்ரா ரைஸ் 20 ரூபா தான்.
சாப்பாடு மட்டும்தான் அந்த பிளேட்டில் வைக்கிறாங்க.
ஆனால் ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டு தான் போகும் எங்கள்கிட்ட, அவ்வளோதான்.
இந்த பொரியல் ஆகட்டும், அவியல் ஆகட்டும், அந்த பொடி இருக்குது இல்லையா, அந்த பொடி ஆகட்டும், நெய் ஆகட்டும், நெய் கிடையாது எண்ணெய் ஆகட்டும், கேட்குறப்பெல்லாம் கொடுத்துட்டே இருக்கிறாங்க.
வாங்க மாட்டோம். நான் 10 வருஷமாக இங்கே வச்சேன். அது நல்லா இருக்குன்னு நாங்கள் 10 வருஷமாக இருக்கிறனால நான் ஒரு 10 வருஷம் வேலை செஞ்சேன் ஒரு இடத்துல.
இங்கே வந்து ஊறுகாய் வந்து ஸ்பெஷல் ஹைலைட்டு.
நிர்மலா ஹோட்டலில் வேலை செஞ்சேன்.
ப்ளஸ் வந்துட்டு காஞ்சி நாக்கெல்லாம் செத்து போகிற நிறைய பேர் பிரியாணி சாப்பிட்டு சாப்பிட்டு இருக்கிறவங்கெல்லாம் இந்த ஹோட்டலில் வரவங்க அத்தனை பேருமே நான் வெஜிடேரியனே வேண்டாம், எனக்கு வெஜிடேரியன் தான் வேணும்னு சொல்லி இளைஞர்கள்லேருந்து முதியவர்கள் வரைக்கும் ருசித்து சந்தோஷமாக சாப்பிட்றத வந்து அங்கே பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
எங்கள் முதலாளி நல்லா நல்லா பார்த்தாரு. அவங்க லீஸை எடுத்து போயிட்டாங்க பாரிஸில். நான் அதே நிர்மலா ஹோட்டல் வச்சு இங்கே நடத்துகிறேன். பையன் பிறந்த அப்புறம் தான் எங்கள் தீபக், அதனால் அவங்க பேர் தீபக் நிர்மலா பியூர்லி வெஜ்.
காரணம் வந்து அவங்களுடைய நடைமுறை பழக்க வழக்கங்களாக தான் இருக்கும்.
ஃபாஸ்ட் ஃபுட் இருக்குது,
இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்புறமா தான் தெரிஞ்சது, இவங்க 5 வருஷமாக வராங்க, இவங்க 3 வருஷமாக வராங்க. ஒரு ஒருத்தரை வந்து ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறத வந்து பார்க்குறப்போ, அவர் சொல்கிறப்ப கேட்குறப்பவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
எங்களுக்கு கிட்ட சொல்கிறது சார், பேரண்ட்ஸ் என்ன போகிறாங்க, ஒரு 2 பேர் வராங்க சார், இன்னும் 2 பேர்
பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் கூட வராங்க, பக்கத்தில் இருக்கிற ஓனர்ஸ், பழமண்டிகளில் இருக்கிறவங்க வராங்க, தினக்கூலிகள் வராங்க.
டெவலப் பண்ணி வராங்க, சிஎம்டியில் தான் இருக்கிறாங்க. நம்ம கூட புதுசாக வரவங்க தான் சார் சொல்லுவாங்க.
எல்லாருமே சந்தோஷமாக சாப்பிட்டு போகிறாங்க.
ரெகுலர் வரவங்க வந்து நல்லா இருக்குன்னு டெய்லி வராங்க பார்க்குறாங்க சார்.
கேட்குற அளவுக்கு வந்து கொடுத்துட்டே இருக்கிறாங்க.
Welcome welcome.
அதுதான் அவரோட பண்பாடு. வாங்க, சாப்பாடு என்ன விதத்தில் எப்படி பரிமாறுறாங்க, என்னெல்லாம் இருக்குது, நான் சொல்கிறது அத்தனையும் உண்மையா இல்லையான்றதை பார்ப்போமா?
சார், உண்மையில வந்துட்டு எல்லா மக்களும் வெஜிடேரியன் கிடைக்குமான்னு சுற்றி சுற்றி பார்த்தாங்க. ஆனால் வெஜிடேரியன் கிடைக்கல. உண்மையா பொய்யா?
இங்கே கொடுக்குற லிமிட்டெட் மீல்ஸில் ஒரு தட்டு நிறைய சாப்பாடு, ஒரு அப்பளம், அது தவிர இலை, பெரிய இலை பாருங்கள் எவ்வளோ பெருசாக வச்சுருக்குறாங்க.
உண்மையா பொய்யா?
ஒரு கூட்டு, ஒரு பொரியல். அந்த கூட்டு பொரியலெல்லாம் வெளி ஹோட்டலை விட இந்த ஹோட்டலில் வந்து குவான்டிட்டி கூட. இது தவிர நீங்கள் எப்போல்லாம் கேட்கலப்போலாம் கொடுத்துட்டே இருப்பாங்க. ரெண்டாவது சாம்பார், ரசம், மோர் குழம்பு, மோர் எல்லாமே அந்த ஜக்கில் இருக்கிறது உங்கள் பக்கத்துலேயே வச்சிடுறாங்க. நீங்கள் தேவையான அளவு எடுத்து சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அவர் சொன்ன மாதிரியே அந்த பருப்பு பொடி வந்து துவையல் வந்து நெய் வந்து ஹைலைட்டு.
பியூட்டினா அன்லிமிட்டெட் வந்து வெஜ்ஜு.
வரவங்க அத்தனை பேருமே பருப்பு பொடியை வந்துட்டு தேவையான அளவுக்கு எடுத்துக்கிறாங்க.
நீங்கள் தயிர் குழம்பாகட்டும், மோர் குழம்பாகட்டும், பொரியலாகட்டும், குழம்பு, சாம்பார், ரசம் எல்லாமே உங்கள் டேபிளில் வச்சிடுவாங்க.
ஒரு முறைக்கு 2 முறை கூட எடுத்து சாப்பிட்றாங்க. யாருமே முகம் கோண ஒரு சொல் சொல்கிறது கிடையாது.
உங்களுக்கு தேவையானது நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். மீல்ஸ் வந்து 80 ருபீஸ் தான் லிமிட்டெட்.
உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சாப்பிடுங்க.
பட் வந்துட்டு எக்ஸ்ட்ரா கேட்டாலும் அவங்க கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க.
எக்ஸ்ட்ரா மீல்ஸ் 20 ருபீஸ் தான். ஆனால் அவர் அது வாங்குறதே இல்லையா. ஒரு சிலர் வந்து சாப்பாடு கொடுங்கன்னு கேட்பாங்க, அப்போ நான் கொடுத்துடுவேன், காசு வாங்க மாட்டேன்னு சொல்கிறாரு.
ரெண்டாவது வந்து பியூட்டி வந்துட்டு வெஜிடேரியன் ஹோட்டல், பியூர் வெஜிடேரியன். நீங்கள் எந்த விதமான பொரியல், கூட்டு எதுவாக இருந்தாலும் கேட்குறப்ப திருப்ப திருப்ப வைப்பாங்க.
இது ஒரு வியாபார யுக்தியாகவும் இருக்கலாம், அதே நேரத்தில் மக்களை சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காகவும் நம்ம எடுத்துக்கலாம்.
இவங்களோட ஹைலைட் வந்துட்டு என்னென்னா மோர் குழம்பு, அந்த பருப்பு பொடி ப்ளஸ் ஊறுகாய்.
ஸோ நான் சாப்பிட்றப்போ இருந்த முறைகள் வந்துட்டு அவர் சொன்னது அத்தனையுமே இருந்துச்சு.
இது நார்த் ஆந்திரா ஸ்டைல் மீல்ஸு. யாரெல்லாம் வந்து கோயம்பேடுக்குள்ளே இங்கே வரீங்களோ அங்கே வந்து மறக்காமல் இந்த தீபக் நிர்மலா ஹோட்டலுக்கு வாங்க.
நான் சாப்பிட்டு முடித்த பிறகு வர கஸ்டமர் ஒரு ஒருத்தரையும் பார்க்குறப்போ அதே புன்சிரிப்பு, அதே ஒரு சந்தோஷம், அதே ஒரு இதுதான். என்ன கேட்டாங்கன்னா, நான் வெஜிடேரியன் தாங்க சாப்பிடுவேன், அதனால தான் இந்த ஹோட்டலை ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரேன் நான். எனக்கு வந்து இந்த பருப்பு பொடி பிடிக்கும். ஒருத்தர் தவறாமல் அதே மாதிரி சொன்னால், ஒரு சிலர் சாம்பார் பிடிக்கும், ஒரு சிலர் காரக்குழம்பு. நான் போகிற இன்றைக்கி வந்து மோர் குழம்பு இருந்துச்சு. இன்கேஸ் மோர் குழம்பு இல்லைன்னா காரக்குழம்பு இருக்கும், ஆல்டர்னேட்டு. பாருங்கள், அந்த இது பாருங்கள், உருளைக்கிழங்கு அவியல், ஒரு பொரியல் சொன்னேன் இல்லைங்களா? எவ்வளோ அவியல் வச்சாங்க. இந்த பாருங்கள் பொரியல். இது கூட என்ன பண்ணிடுவாங்கன்னா, அந்த பருப்பு பொடியை வச்சுடுவாங்க. நிறைய பேர் வந்து இந்த உருளைக்கிழங்கு கூட்டு பருப்பு பொடி எண்ணெயை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றாங்க. ஒரு சிலர் வந்து வெறும் பருப்பு பொடி எண்ணெய் வச்சு சாப்பிட்றாங்க. ஒரு சிலர் சாம்பாரே பிரதானமாக எடுத்து சாப்பிட்றாங்க. எல்லாரும் சொல்ல வர்றது என்னென்னா, வீட்டு சமையல் மாதிரியே இருக்குது. எல்லாருமே வந்து வீடை விட்டு வந்தவங்க தான். அங்கே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு மூலையிலேருந்து வந்தவங்க. மாதத்துக்கு ஒரு முறையோ 2 முறையோ போகக்கூடிய மனிதர்கள் தான். ஒரு சில ஆட்களை தவிர மீதி பேர் எல்லாருமே கூலி வேலை செய்யறவங்க தான். அங்கே இருக்கிற அன்னாட காட்சிகள் தான். நிறைய ஒரு சில ஓனர்ஸ் வராங்க, ஒரு சில ஆஃபீஸர்ஸ் வராங்க. எல்லாருக்குமே வந்து பிடிச்ச இந்த வீட்டு சமையலை வந்து ருசித்து சாப்பிட்றாங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறப்ப இது உள்ளே இருக்குது வெளியே இருக்கிறது என்ற கொஸ்டினே கிடையாது. இது டீப் எண்டில் தான் இருக்குது. A6ல் இருக்குது. ஃப்ரூட்ஸ் கடைகளை இருக்கிற இடத்துக்கு மத்தியில் இருக்குது. எந்த விதமான சத்தங்களும் இருக்காது, அமைதியாக இருக்கும். எதுக்க பழ கடைகள் எல்லாம் இருந்தால் கூட இந்த ஹோட்டல் இருக்கிற ஸ்பேஸ் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். இதை வந்து நம்ம உள்ளேருந்து வெளியில் வந்தோம்னா இந்த மார்க்கெட்டுக்கு பேக் சைடில் இருக்கிற ரோடு வந்துட்டு ஜாயிண்ட் ஆகும். ஸோ இந்த ரோடு நேராக நீங்கள் போனீங்கன்னா பேரலல் வந்துட்டு இது எங்கள் சாலிகிராமம், விருகம்பாக்கம், ஆழ்வார் திருநகர் ஏதாச்சும் ஒன்று இருக்கலாம். அதை கட் பண்ணி நீங்கள் வந்தீங்கன்னா பூக்கடை மார்க்கெட் போகிறதுக்கு வழி இருக்குது. இந்த பூக்கடை மார்க்கெட்டுக்கு பேக் சைடில் இருக்கிற ஃப்ரூட் பஜார் A6 என்ற பிளாக்ல இந்த ஹோட்டல் தீபக் நிர்மலா இந்த ஹோட்டல் இருக்குது. மக்களாகிய நீங்கள் எல்லாரும் பார்க்குறது என்னென்னா ரொம்ப ரசிப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கொல்லி பிடிக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பேச வேண்டாம் சரி.
அது மட்டும் இல்லாமல் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இன்னொன்று மிக மிக முக்கியமானது என்னென்னா, என்னோடய நிறைகள் என்னோடய குறைகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டை சொல்லுங்கள். இதே மாதிரி வேறு எந்த இடத்துல உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல நல்ல ஹோட்டல் இருந்தாலும் சொல்லுங்கள். உங்களையே கூட கூட்டிட்டு போய் நம்ம ஒரு ரிவ்யூ எடுக்கலாம். தென் இந்த SHORT'S 2DAY உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சொல்லிக்க விரும்புகிறது என்னென்னா, எல்லா இடத்துலையுமே தேடி கண்டுபிடிச்சி நல்ல சாப்பாடு நல்ல பொருள் எங்கே கிடைக்குமோ அங்கே மட்டும்தான் நம்ம SHORT'S 2DAYவோட வீடியோ இருக்கும். ஏனோ தானோ நம்ம போய் சாப்பிட்டோம், நம்மளுக்கு முடிஞ்சிச்சு, நம்மளுக்கு பிடிச்சிருந்தது, அடுத்தவங்களுக்கு பிடிக்குதா இல்லையா நம்மளுக்கு அதை பற்றி கவலை இல்லை, நம்ம வந்துட்டு விளம்பரத்துக்காக போடலாம், அந்த மாதிரி மோட்டிவேஷன்ன்றது இல்லை.
இதுவாயிடுச்சு. அதனால தான் வந்து இந்த வீடியோ.
பேசிக்கலி இது ஒரு சோஷியல் ஆர்கனைசேஷன். நாங்கள் சோஷியல் ஒர்க்கர்ன்றதுனால எங்களுக்கு இல்லை, எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி இருந்தால் தான், சுத்தம் இருந்தால் தான், ஹைஜீன் இருந்தால் தான், ருசி இருந்தால் தான், செய்முறை பக்குவங்கள் நல்லா இருந்தால் தான் அந்த இடத்துல போயிட்டு வீடியோ எடுத்து மக்களாகிய உங்களோட ஷேர் பண்ணுறது தான் என்னோட மோட்டிவ். ஸோ நான் கொடுக்குற எல்லா கமெண்ட்ஸும் உங்களுக்கு வந்து சரியாக இருந்ததுன்னா சரின்னு சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கள். நீங்கள் எடுத்த வீடியோ சரியில்லைன்னு கூட கமெண்ட் பண்ணலாம், நத்திங் ராங் இன் it. நாங்கள் வந்துட்டு எல்லா இடத்துலையும் போகிறப்பெல்லாம் வந்து செக் பண்ணுறது என்னென்னா, ஹைஜீனிக் இருக்கா, குவாலிட்டி டேஸ்ட் இருக்கா, குவாலிட்டி இருக்குதா, ரெண்டாவது வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும். ஒரு சில ஏரியாவில் வந்துட்டு ஸ்லம் மாதிரி கூட இருப்பாங்க. அங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஹோட்டலில் கொடுக்கக்கூடாத ருசியை வந்து அங்கே கொடுப்பாங்க. ஏன்னா அந்த நடுத்தர மக்களுக்கு ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட முடியாது. ஆனால் அதையே வந்துட்டு அந்த ஸ்லம் ஏரியாலையும் கொடுக்குற ஹோட்டல்ஸ் எல்லாம் கூட நான் நிறைய பார்த்துருக்குறேன். அந்த மாதிரி நான் பார்த்த கோவிந்தப்ப நாயக்கன் ஸ்ட்ரீட்டில் கிடைக்கிற நேஷ்னல் ஹோட்டலில் கிடைக்கிற ஆந்திரா மீல்ஸ் மாதிரியே தான் இந்த தீபக் நிர்மலா ஹோட்டலும் கோயம்பேட்டுக்குள்ளே இருக்குன்னு ஆணித்தரமாக சொல்ல முடியும். காரணம் வந்து அங்கே க்ரௌடு ஜாஸ்தியாக இருக்கும், இங்கே க்ரௌடு கம்மி இருக்குது. அதே பேட்டர்ன், அதே இதுதான், வேறு எதுவுமே கிடையாது. This is limited, அது அன்லிமிட்டெட், அவ்வளோதான் வித்தியாசமே. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது மட்டும் கிடையாது, நீங்கள் சாப்பிட்ற ஒரு ஒருத்தருடைய முகத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சந்தோஷம் பூரிப்பு பார்க்கலாம், என்ஜாய் பண்ணி பார்க்கறத பார்க்க முடியும். யாருமே வந்து சாப்பாடை வந்து வேஸ்ட் பண்ணுறதே கிடையாது. அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். அந்த லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, மறக்காம.